ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகல, எத்தனை Hospital இருக்குது, அப்புறம் எத்தனை டிராஃபிக்கு, எத்தனை லாரி, பஸ்ஸு, டூ வீலர் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு ஒரு உட்கார்ந்துருக்கார். அதனால் சதமானம் பவதின்னு வேதம் சொன்னத்தை சத்தியமாக பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் இருக்கா பாருங்க. அவருக்கு 103 வயசு. இதுலேயும் அவர் கரெக்டாக பேசுகிறார், என்ன வேணுங்கிறத சொல்கிறார். யாராவது சொன்னதை கேட்காட்டா கோபம் வருது. இல்லை, கோபம் வருது இதுன்னா பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ கோபம் வந்தால் என்ன அர்த்தம்னா அவர் ரொம்ப கரெக்டாக இருக்காருன்னு அர்த்தம். என்ன பண்ணினாலும் கோபம் வராமல் இருந்தாருன்னா டாக்டர்கிட்ட அழைச்சின்னு போகணும். அவர் ஏதோ உள்ள ப்ராப்ளம் இருக்குது, அவருக்கு ஏதாவது சரியாக பண்ணாட்டா கோபம் வருது. அதனால் நமக்கு அதுக்காக கோச்சிக்கிறவெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு அர்த்தம் இல்லை. சில பேருக்கு கோபம் பிரகிருதியாக இருக்கும், அது ரொம்ப தப்பு. அவளுக்கு தான் பிபி வரும் அடிக்கடி.